Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் வித்தியாசமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது நேற்று கட்டி வச்ச பார்சல். இதை பிரித்து சாப்பிடும்போது தான் தெரிஞ்சது அந்த காலத்தில் எந்த அளவுக்கு வாய்க்கு ருசியாக சமைச்சு செஞ்சு சாப்பிட்ருக்காங்கன்னு. சரி, இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் 3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, 3 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன துண்டு பெருங்காயம். இது எல்லாத்தையும் கருகாத அளவுக்கு வறுத்துக்கலாம். அளவான தீயில தான் இதை வறுக்கணும், இல்லைன்னா கருகிடும். லேசாக செவக்கிற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பேன் சூட்லேயே இதை வறுத்துக்கலாம். வாசனை வர்ற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளையும் சேர்த்து ஒரு 30 செகண்ட் வறுத்துக்கலாம். எள் சேர்க்கணுங்கிறது கட்டாயம் இல்லை, இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் எடுத்து பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பவுடராக அரைக்க வேண்டாம். வாணலியில் 50 மில்லி அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இன்னும் கூட ஒரு 10-20 மில்லி சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு, 2 கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான். 50 கிராம் அளவுக்கு புளியை 4 கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சு கரைச்ச புளி தண்ணியை ஊற்றிடலாம். ஊற்றும்போது ஜாக்கிரதையாக ஊற்றணும், மேலே தெறிக்கும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு. புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு கொதித்து வந்த பிறகு கொஞ்சமாக நறுக்கின மல்லி இலையும் சேர்த்து கலந்து விட்டு மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். கிட்டத்தட்ட 10 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருந்த பவுடரை போட்டுக்கலாம். பவுடரை போடும்போது இப்படி தூவின மாதிரி போடுங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆயிரும்.
பவுடரை போட்டு கலந்து விட்ட பிறகு மறுபடியும் ஒரு 5-6 நிமிஷம் கொதிக்கட்டும். இடையில ஒரு 2-3 தரம் கலந்து விட்டுட்டே இருக்கணும். அந்த காலத்தில் கட்டுச்சோறுக்கு புளிக்குழம்பு இந்த மாதிரி தான் செஞ்சுருக்காங்க. ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சு ஒரு 5-6 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இடையில அடிக்கடி கலந்து விடணும். இந்த அளவுக்கு திக்கான பதம் வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அருமையான சுவையில் மணக்க மணக்க நம்மளோட புளிக்குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த புளிக்குழம்பு 1 கிலோ அரிசியில் செஞ்ச சாதத்துக்கு சரியாக இருக்கும். நீங்கள் 2 நாள் பயணமாக எங்கேயாவது போகும்போது இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. சாதத்தை உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு குழம்பு ஊற்றி பெரட்டி விட்டுடலாம். நம்மளோட கட்டு சோறு ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை பாக்கு மட்டையில் கட்டிக்கலாம். ஏற்கனவே நான் பாக்கு மட்டையை தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாக்கு மட்டையிலேயே நாரை கிழித்து இதை கட்டிக்கலாம். இந்த கட்டுச்சோறு 2 நாள் ஆனாலும் கெடாது. இந்த கட்டுச்சோறு முதல் நாள் சாப்பிட்றதை விட அடுத்த நாள் சாப்பிடும்போது தான் ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். பாக்கு மட்டையிலேயே ஓரத்தில் நாரை கிழிச்சி வச்சுருக்கேன், அதில் போட்டு கட்டிக்கலாம். இந்த மாதிரி பாக்கு மட்டையில் கட்டி எடுத்துகிட்டு போய் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க, அது எப்படி இருந்தது, அதை பற்றி கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.